அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். திரு டிஐஜி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு செல்போன் திருடன், ஒரு ஆடியோ திருடன் அப்படின்னு அண்ணன் seeman சொன்னது எந்த அளவுக்கு சரியா போச்சு பாருங்க. இத்தனை நாட்களாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களை கைது செஞ்சு அவங்களோட அலைபேசிய பறிச்சு அதுல இருக்கிற குரல் பதிவுகளை எல்லாம் எடுத்து பொது வெளியில் வெளியிட்டுக் கொண்டிருந்த திரு டிஐஜி வருண்குமார் அவர்கள் இன்னைக்கு தன்னுடைய சொந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற காவல் அதிகாரிகளுடன் பேசிய பேச்சுக்களையே பதிவு செஞ்சு பொது வெளியில வெளியிட்டு இருக்கிறாரு. அந்த குரல் பதிவுல கொஞ்சமா நீங்க கேட்டுட்டு வாங்க.
உங்களை கும்பல ஆடுறீங்க. நீ வந்தாதான் வராட்டி என்ன உன் வேலை முத்திர பாருங்க வை மக்கள்.
அஜாக்கிரதையா பேசல, அயோக்கியத்தனமா பேசுறாங்க. வெக்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு? தெரியாம பேசியிருப்பாங்கங்கிறீங்க. நீங்க தான் முதல் குற்றவாளி. மைக்ல பதில் சொல்றீங்களா, நேரில் வந்து நிக்க வைக்கவா? ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர்.
என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தனக்கு கீழே பணி செய்யக்கூடிய காவல் அதிகாரிகள் சரியா பணி செய்யல அப்படிங்கிறதுக்காக திரு வருண்குமார் அவர்கள் காவல் அதிகாரிகளை எல்லாம் வால்கி டாக்கில அழைச்சு கண்டிச்சிருக்கிறார். அதுலயும் குறிப்பா புகார் கொடுக்க வந்த பொதுமக்கள் கிட்ட கண்ணியமா நடந்துக்கல, அவங்கள மரியாதையா நடத்தல, அவங்க கிட்ட நாகரிகமா பேசல அப்படிங்கிறதுக்காக சம்பந்தப்பட்ட எல்லா காவல் அதிகாரிகளையும் கடுமையா திட்டி பேசியிருக்கிறாரு. அந்த குற்றச்செயலில் தொடர்புடைய காவல் அதிகாரிய, அதுவும் பெண் காவல் அதிகாரிய டிரான்ஸ்பர் பண்ண சொல்லி அந்த வால்கி டாக்கி கான்வர்சேஷன்ல திரு டிஐஜி வருண்குமார் அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஆனா இந்த இடத்துலதான் நமக்கு ஒரு கேள்வி வருது. இந்த குரல் பதிவு எப்படி வெளியாச்சு? யாரால் வெளியிடப்பட்டுச்சு? வெளியானதை கூட விடுங்க, முதல்ல இந்த உரையாடலை யாரு பதிவு செஞ்சது? ஏன் இந்த கேள்வி வருது தெரியுமா? இந்த உரையாடல் முழுக்க நடந்தது வால்கி டாக்கில. வால்கி டாக்கில ரெக்கார்ட் பண்றதுக்கான ஆப்ஷனே கிடையாது. நான் வந்து ஒரு என்ஜினியரிங் கிராஜுவேட், அதுலயும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படிச்சவன். எனக்கு நல்லா தெரியும், இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் வால்கி டாக்கில கூட ரெக்கார்ட் பண்றதுக்கான ஆப்ஷனே கிடையாது. வால்கி டாக்கி அப்படிங்கிறது ஒரு real time two way communication radio device, அவ்வளவுதான். ஒருவேளை நீங்க வால்கி டாக்கில நடக்கிற கான்வர்சேஷனை, பேச்சுவார்த்தைகளை பதிவு செய்யணும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு எக்ஸ்டர்னல் அப்பாரட்டஸ் தேவைப்படும். அதாவது கூடுதலாக சில துணைக்கருவிகள் தேவைப்படும். அது என்ன கூடுதல் துணைக்கருவி? தோ இந்த செல்போன் மாதிரியும் சில டிஜிட்டல் வாய்ஸ் ரெக்கார்டர் மாதிரியும் இதுக்குன்னே இருக்கிற சில ஸ்பெஷல் சாஃப்ட்வேர் மாதிரியும் கூடுதலாக சில கருவிகள் தேவைப்படும். இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் வால்கி டாக்கில நடக்கிற கான்வர்சேஷனை பதிவு செய்யவே முடியும். ஆக இதையெல்லாம் வச்சு யூகிச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருது தெரியுமா? திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தனக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் கூட பேசும்போது அதை தன்னுடைய செல்போன்ல ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறார். ரெக்கார்ட் பண்ண அந்த குரல் பதிவை இவர் தான் ஊடகங்கள் கிட்டையும் கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இப்ப நாம திரு வருண்குமார் ஐபிஎஸ் ஐ பார்த்து ஒரே ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறோம். அதுவும் அவரு அவருக்கு கீழே இருக்கிற காவல் அதிகாரிகளை பார்த்து கேட்டாரு தெரியுமா? அதே வார்த்தைய அவரை பார்த்து கேட்கணும். என்ன தெரியுமா? திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதெல்லாம் ஒரு பொழப்பா? இப்ப உங்களுக்கு கூட ஒரு கேள்வி வரலாம், அவரை ஏன்பா கடுமையா பேசுற? பொதுமக்கள் கிட்ட காவல் அதிகாரிகள் நாகரிகமா நடந்துக்கல, ஒழுக்கமா பேசல அப்படிங்கிறதுக்காக, அதுவும் நமக்காகத்தானே தனக்கு கீழே இருக்கிற காவல் அதிகாரிகளை கண்டிச்சு பேசுறாரு, இதுல அவருடைய தப்பு என்ன இருக்கு, அவரை ஏன் நாம கடுமையா திட்டணும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கும் வரலாம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா காவல் அதிகாரிகள் சரியா பணி செய்யவில்லை என்றால் அவங்களை தண்டிக்கிறதுக்கு அப்படின்னு சில வழிமுறைகள் இருக்கு, வரையறைகள் இருக்கு. சீருடை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது யூனிஃபார்ம் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே சில சட்ட திட்டங்கள் இருக்கு. அவங்க அவங்களுடைய பணியை ஒழுங்கா செய்யல, பொதுமக்கள் கிட்ட நாகரிகமாகவும் கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்துக்கல, பேசல அப்படின்னா அவங்களை தண்டிக்கிறதுக்கு பல வழிமுறைகள் இருக்கு. குறிப்பா எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். அவங்கள டீ ப்ரொமோட் பண்ணலாம், சஸ்பெண்ட் பண்ணலாம், டிரான்ஸ்பர் பண்ணலாம், வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தூக்கி அடிக்கலாம். அட எதுவும் இல்லையா கட்ட கடைசியா அவங்களை டிஸ்மிஸ் கூட பண்ணலாம். ஆனா இதையெல்லாம் செய்யாம அவங்க கூட பேசுறத ரெக்கார்ட் பண்ணி பொது வெளியில வெளியிடக்கூடாது. அதுவே ஒரு அநாகரிகம் தான், அதுவே ஒரு ஒழுக்கமற்ற செயல்தான். அப்படிப்பட்ட ஒழுக்கமற்ற செயலை செய்த ஒரு நபர் தான் திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள். இவருக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? இத என்னன்னு சொல்லுவீங்க? இத வந்து அதீத விளம்பர வெறி அப்படின்னு தான் சொல்ல முடியும். இவர் வந்து தன்னை பத்தி என்னவா மதிப்பிட்டாரு தெரியுமா? இந்த திரைப்படங்கள்ல வர வால்டர் வெற்றிவேல் சத்யராஜ் மாதிரியும், வல்லரசு விஜயகாந்த் மாதிரியும், சிங்கம் சூர்யா மாதிரியும், திரைப்பட விஜய் மாதிரியும், அப்புறம் வேற என்ன இருக்கு, ஆஹ் சாமி படத்துல வர விக்ரம் மாதிரியும் தன்னை கற்பனை பண்ணிக்கிறாரு. அப்ப தன்னைத்தானே ஒரு மிகப்பெரிய நேர்மையான காவல் அதிகாரி மாதிரி ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக இப்படிப்பட்ட சில்லறைத்தனமான வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அலுவலகத்துல நமக்கு கீழே இருக்கிற ஊழியர்கள் சரியா வேலை செய்யல அப்படின்னா என்ன பண்ணுவோம்? நீங்க என்ன பண்ணுவீங்க? முதல்ல அந்த ஊழியரை தனிப்பட்ட முறையில அழைச்சு அவர் செஞ்ச தப்புக்களை எல்லாம் சுட்டி காட்டி அவரை எச்சரிக்கை செய்வோம். இதுக்கப்புறம் நீங்க ஒழுங்கா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட்டுட்டு பத்து பேருக்கு முன்னாடி நிக்க வச்சு அவங்கள அசிங்கப்படுத்த மாட்டோம். அப்படி செஞ்சா அது மாண்பே கிடையாது. ஆனா திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இன்றைக்கு அப்படி ஒரு மாண்பற்ற, மனித நேயமற்ற, அடிப்படை ஒழுக்கமற்ற ஒரு செயலைத்தான் செய்திருக்கிறார். முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு காவல் அதிகாரி சரியா வேலை செய்யல அப்படின்னா முதல்ல தனிப்பட்ட முறையில அவங்களை அழைச்சு கண்டிச்சிருக்கணும், வார்ன் பண்ணணும். அதுக்கப்புறமா அவங்க திருந்தல அப்படின்னா முன்னாடியே நான் சொன்ன மாதிரி அவங்கள சஸ்பெண்ட் பண்ணலாம், வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தூக்கி அடிக்கலாம், டிரான்ஸ்பர் பண்ணலாம், டீ ப்ரமோட் பண்ணலாம், இல்லைன்னா டிஸ்மிஸே பண்ணலாம். அதையெல்லாம் விட்டுட்டு அவங்க கூட பேசுறதையெல்லாம் குரல் பதிவு செஞ்சு வெளியிடுறத எப்படி பாக்குறது? உறவுகள் நீங்களே சொல்லுங்க. இப்ப சாதாரண பொதுமக்கள் நமக்குள்ள நடக்கிற கான்வர்சேஷனையே யாராவது ஒருத்தர் பதிவு பண்ணி அதை பொதுவெளியில வெளியிட்டாலே அதுவே சட்டப்படி தப்பு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு நினைக்கிறேன். அதன் அடிப்படையில தனி மனித உரிமைகளுக்கு எதிரான ஒரு செயல் இது. ஆக சாதாரண பொதுமக்களுக்கே இது சட்டப்படி குற்றம் அப்படின்னா சீருடை பணியாளர்கள் அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் இதையெல்லாம் பதிவு செஞ்சு வெளியிடுறாரே திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள், அவர் செஞ்சது எவ்வளவு பெரிய தப்பு. அவரே சட்டத்தை மீறி நடந்திருக்கிறார். இவர் இப்படியெல்லாம் செய்யறத ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இப்படி நடக்கிறது இது முதல் முறையும் கிடையாது. ஏற்கனவே ஹரியானா மாநிலத்துல இளம் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான ஒரு மாநாடு நடந்துச்சு. அங்க போய் பேசின திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை ஒரு தீவிரவாத கட்சி அப்படிங்கிற மாதிரி கட்டமைப்பு செஞ்சு பேசினாரு. இவங்க தடை செய்யப்பட்ட இயக்கத்தை ஆதரிச்சு பேசுறாங்க, அரசியல் செய்யறாங்க, இவங்க தடை செய்யப்பட வேண்டிய ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு எல்லாம் பேசினாரு. அது மட்டும் காணொலி காட்சியா பதிவு செய்யப்பட்டு இணையதளங்கள்லயும் செய்தி ஊடகங்கள்லயும் வெளியாச்சு. அந்த மாநாட்டுல பேசின வேற எந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோட பேச்சுக்களும் இப்படி எல்லாம் காணொலியா வெளியிடப்படவே இல்லை. அன்னைக்கும் இவரே தான் இவருடைய பேச்சுக்களை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஊடகங்களுக்கு கொடுத்தாரு. இதெல்லாம் ஒரு வேலையா தொடர்ந்து இப்படி ஆடியோ ரெக்கார்ட் பண்றதையும் வீடியோ ரெக்கார்ட் பண்றதையுமே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு இருக்கிறாரே ஒரு காவல் அதிகாரி. இவரை எதிர்த்து கண்டிச்சு காவல்துறையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்குது. காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறார். அப்ப இவங்களுக்கெல்லாம் தெரியாம இவர் இப்படி எல்லாம் செய்யல. இவங்களோட அனுமதியோட தான், இவங்களோட முழு ஒப்புதலோட தான் இவரு இப்படி எல்லாம் தான் தோன்றித்தனமா விளம்பர வெறியோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். ஒண்ணும் வேணாங்க, கடந்த மாதம் அப்படின்னு நினைக்கிறேன், இவருடைய மனைவி வந்திதா பாண்டே இருக்கிறாங்க தெரியுமா, அவங்க திண்டுக்கல் டிஐஜியா ப்ரொமோட் பண்ண ஒரே வாரத்துல மாநில அரசு பொறுப்புல இருந்து விடுவிக்கப்பட்டு மத்திய அரசு பொறுப்புக்கு மாற்றப்பட்டாங்க. இளைஞர் விவகார துறை அப்படின்னு நினைக்கிறேன், அதுக்குதான் இவங்க மாற்றப்பட்டாங்க. ஆனா அந்த செய்தி ஊடகங்கள்ல பெருசான அளவுக்கு அதே நாள்ல இன்னொரு ஐஏஎஸ் அதிகாரியும் மாநில அரசு பொறுப்புல இருந்து விடுவிக்கப்பட்டு ஒன்றிய அரசு பொறுப்புக்கு மாற்றப்பட்டாங்க. அவங்க யாரு, அவங்களோட பேர் என்ன அப்படிங்கிறது கூட நம்ம யாருக்கும் தெரியாது. ஆனா தொடர்ச்சியாக திரு வருண்குமார் ஐபிஎஸ் ஆகட்டும், வந்திதா பாண்டே தொடர்பான செய்திகளாகட்டும், இது மட்டும் ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவிற்கு ஊதி பெரிதாக்கப்படுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டுல எத்தனையோ ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க, எத்தனையோ டிஐஜிகள் இருக்கிறாங்க, ஐஜிக்கள் இருக்கிறாங்க.
இவங்களை பத்தின செய்திகள் எதுவுமே வெளியே வராத போது இவங்க ரெண்டு பேரை பத்தின செய்தி மட்டும் எப்ப பார்த்தாலும் ஊடகங்களால ஊதி பெரிதாக்கப்படுது. அதற்கான காரணம் என்ன? ரொம்ப சிம்பிள். இவங்க ரெண்டு பேருமே, அதுலயும் குறிப்பா திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் அண்ணன் seeman அவர்களை எதிர்த்தும் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்தும் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிட்டே இருக்கிறார். இதுக்காக மட்டும்தான் ஊடகங்கள் இவரை ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கின்றன. இது எல்லாமே ஒரு கட்டமைப்பின் அடிப்படையில தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. உறவுகள், உங்களுக்கு தெளிவா புரியுதா? இது எல்லாமே அரசு ஒப்புதலோட நடைபெறக்கூடிய நாடகங்கள் தான். இதுக்கு மேல என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு செஞ்சிருக்கிறது மனித மாண்பின் அடிப்படையிலையும் சரி, சட்டத்தின் அடிப்படையிலையும் சரி, ரொம்ப ரொம்ப தவறான ஒன்று. ஒரு காவல் அதிகாரி இப்படியெல்லாம் சட்டத்தை மீறி செயல்படவே கூடாது. இவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஆனா அது எதுவுமே நடக்காது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இவரும் தொடர்ந்து இப்படியே தான் செய்ய போறாரு. அதுலயும் எந்த ஒரு மாற்று கருத்தும் உங்களுக்கு இருக்காதுன்னு நம்புறேன். சரி, பார்க்கலாம் இன்னும் என்னென்னலாம் ஆட்டம் போடுறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.